பதினெட்டாம் நூற்றாண்டு தொடங்கி இன்று வரை தமிழர்களை திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல்லோடு தொடர்பு படுத்த பல பெரிய முயற்சிகள் நடந்து வருகிறத நம்ம பார்க்க முடியுது. பதினெட்டாம் நூற்றாண்டில் பயன்படுத்த ஆரம்பிக்கப்பட்ட திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல்லை நம்ம ஆய்வு செஞ்சோம்னா அது பௌத்த சமயத்தோட தொடர்புடையதா இருக்குது. பௌத்த சமயத்தினுடைய மூல மொழி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலி மொழி. அந்த பாலி மொழியினுடைய மொழி குடும்பம் வந்து பிராகிருதம். அந்த பிராகிருதம் அப்படிங்கிறது வந்து ஆரிய மொழி குடும்பம். அப்போ திராவிடம் அப்படிங்கிறது எதை நோக்கி பயணிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆரிய மொழி குடும்பத்துலதான் சேருது. அந்த பிராகிருதம் அப்படிங்கிற அந்த மொழி குடும்பத்திலிருந்து தான் சமஸ்கிருத மொழி உருவானதாக வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆரிய பிராமணர்கள் சமஸ்கிருதத்தின் மூலமாக தமிழ் மொழி உருவானது என்று சொல்வதற்கும் திராவிடத்தை நம்ம பின்பற்றுறதுனால அது நேரடியாக ஆரிய மொழி குடும்பத்துல போய் சேர்றதுனால ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ரொம்ப தெளிவா புரிஞ்சிக்க முடியுது.